பில்டிங்க. ஸோ பரபரப்பா எல்லா பினிஷிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒட்டுறதுல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க் எல்லாம் இங்க பிளான் பண்ணி எல்லா ஒர்க்குமே போயிட்டு இருக்கு.
நம்ம கரூர்
ஸோ இங்க அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க ஆல்ரெடி இந்த செவரெல்லாம்.
ஒரு காடி எடுத்திருக்காங்க.
ஸோ இப்போ இந்த காடியை, அதாவது இந்த ஓப்பனை நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கும், எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எங்க டவுட் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம காடியெல்லாம் போட்டா மெர்ஜ் ஆகுங்களான்னு. நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிளாக் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா கல்லு பெருசா இருக்கும்.
இந்த பிளாக் தான் நார்மல் பிளாஸ்டிக்.
அது பாத்தீங்கன்னா நான் சும்மா இவ்வளவு பெரிய கல்லை தூக்குறேன், ஒரு காத்தை சும்மா ஒரு பொஸ்குன்னு தான் இருக்குது. இந்த கல் நம்ம தண்ணியில போட்டோம் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். ஸோ இதனுடைய பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம்.
அந்த பெனிஃபிட் என்ன? இந்த
ஒரு பேனல் போர்டில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து யூசேஜ் இருக்குங்க.
யூசேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த பேக் வந்து அடுத்தது ஒரு லோடு அந்த வேலை இருக்கு, அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது பில்டிங் பெருசு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னரே ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை அந்த வேலை வந்து இப்போ வந்துட்டு இங்கெல்லாம் வந்து ஒயரிங் காடி போட்டிருக்காங்க.
வந்துட்டு இருக்குங்க.
இந்த ஒயரிங் காடி இது மாதிரி நம்ம ஒரு ஒயரிங் காடி வரணும் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் எந்த கண்டிஷன்ல நான் வீட்டை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி இப்போ கன்சல்டிங்காக நம்ம ஒயரிங் காடி போட்டோம். இந்த ஒயரிங் காடியில நம்ம ஒரு வால்யூம் வரக்கூடிய ஏரியா.
ஏரியாவே நமக்கு வந்து நல்ல
இந்த மாதிரி வந்து ஜிப்சம் வந்து முதல்ல ஒரு பல்கா இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மட்டும்தான் நாங்களே பண்ணிட்டு இருந்தோம்.
பண்றோம். அப்ப நமக்கு
சில பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வெறும் 400 சதுரடி 300 சதுரடிக்கு இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அதுவும் ரொம்ப வந்து நமக்கே சங்கடமா இருக்கு. இல்லை சார், அது மினிமம் ஸ்கொயர் ஃபீட் கூட வராது, ரொம்ப சின்ன ஏரியாவா இருக்கு. அதுக்கு எங்க இடம்னா அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிசப்ஷன் ஏரியாங்க.
நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் தான்
ஸோ அந்த பக்கம் நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போர்ஷன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு.
இதோட ஜிப்சம் பிளாஸ்டிங்
இங்கதான் நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து இங்க டைஸ் ஓட்டுற பிளானிங்காக இந்த சிமெண்ட் போட்டு இந்த ரப்படிச்சு இப்போ மார்க் அதாவது பின்னடிச்சு இந்த டைஸ் ஓட்டிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைல்ஸ் ஏரியாவும், அதாவது டைல்ஸ் ஓட்டுறதுக்காக சிமெண்ட் பூசின இந்த ஏரியாவும்.
ஒரு புரட்சி இருக்கிறது. அந்த புரட்சி இப்போ
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கரூர் அரவக்குறிச்சி இருக்கிறோங்க. அரவக்குறிச்சியில் எங்க இருக்கோம் அப்படின்னா எக்ஸாக்ட் நம்ம வந்து கரூர்ல இருந்து அப்படியே வந்தோம்னா திண்டுக்கல் பைபாஸ், திண்டுக்கல் தாண்டா அப்படியே மதுரை போயிடலாம். அந்த பைபாஸ்ல அரவக்குறிச்சிங்கிற எக்ஸாக்ட் டவுன். அங்க நம்ம அதாவது இந்த இடத்துல நிக்கிற இடத்துல இருந்து சர்வீஸ் ரோடு போய் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் எடுத்து நீங்க சப்வேக்குள்ள போனீங்கன்னா அரவக்குறிச்சிங்கிற டவுனுக்குள்ள போயிடலாம். சர்வீஸ் ரோட்ல வந்தா இந்த பில்டிங் வந்துடலாம். நீங்க பைபாஸ்ல போகும்போது கூட இந்த பில்டிங் பார்க்கலாங்க. ஆக்சுவலா இது ஒரு ஹாஸ்பிட்டல் இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஒரு G+2 அப்படிங்கிற ஒரு வால்யூம்ல நல்ல ஒரு ஆம்பியன்ஸான ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இங்க கட்டுமானம் ஆயிட்டு இருக்குங்க. அந்த கட்டடத்துல நம்ம வந்து நம்ம சர்வின் பிராண்டோடைய HDMR gypsum plaster வந்து இங்க நம்ம பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதுதான் இங்க வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கோங்க. ஸோ உள்ள போய் விவரமா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் விஜய் பில்டர்ல இருந்து. வாங்க உள்ள போய் டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு 1 லட்சம் சதுரடிக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிங் ஏரியா, நல்ல ஒரு பெஸ்ட் பில்டிங்க. ஸோ பரபரப்பா எல்லா ஃபினிஷிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒட்டுறதுல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க்கெல்லாம் இங்கே பிளான் பண்ணி எல்லா ஒர்க்குமே போயிட்டு இருக்கு. ஸோ இங்க அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி இந்த செவரெல்லாம் நாம பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நிறைய முறை நாம சொல்லியிருக்கிறோம், ஒரு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டு நம்ம நார்மலா ஒரு பிளாஸ்டிங் ஒர்க் பண்றோம். பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணிட்டு எங்கேயாவது நம்ம ஒயரிங் பாக்ஸை மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது ஒயரிங் பாக்ஸ் இங்க வரலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணா விட்டுட்டோம். ஆனா பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தான், ஆனா இங்க ஒரு பாக்ஸ் இருந்தா நமக்கு கன்சல்டிங் பண்ணி ஒரு ஒயரிங் ஒர்க் பண்ண வேண்டியதா இருந்தா நல்லா இருக்கும், இந்த இடம் நமக்கு யூஸா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நமக்கு தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், இப்ப இந்த இடத்துல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டோம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து ஒரு ஒயரிங் கன்சல்டிங் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இங்க ஒரு பாக்ஸ் வந்து நமக்கு யூசேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து இங்க ஒரு காடி எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த காடியை, அதாவது இந்த ஓப்பனை நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கும், எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எங்க டவுட் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம காடியெல்லாம் போட்டால் மெர்ஜ் ஆகுங்களான்னு. நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் பிளாஸ்டிங்ல வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அகைன் ஒரு கன்சல்டிங் பண்ணி நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க பேட்ச் ஒர்க் தெரியும். இந்த இடத்துல நமக்கு வந்து ஜிப்சம் போட்ட இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணும்போது இந்த கேப் நம்ம பேட்ச் ஒர்க் தெரியாத அளவுக்கு ஜிப்சம் வந்து நமக்கு குயிக்கா என்ன ஆயிடும் அப்படின்னா அப்சர்வ் ஆயிருங்க, நல்லா மெர்ஜ் ஆயிடும். நமக்கு அந்த இடத்துல ஒரு கன்சல்டிங் ஒர்க் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து நல்ல ஒரு பாக்குறதுக்கு ஈவனா இருக்கக்கூடிய ஸ்மூத்னஸோட இருக்கிற மாதிரியான பினிஷிங் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் ஜிப்சத்தினுடைய சிறப்புங்க. அப்படியே அப்படியே பாருங்களேன், இந்த பில்டிங்கோடைய ஏரியாவை பாருங்க. ஸோ எல்லாமே வந்து இது வரைக்கும் பண்ண பில்டிங்ல நாம பிளேஸ் பிரிக் பண்ணியிருக்கிறோம், அப்புறம் ரெட் பிரிக் பண்ணியிருக்கிறோம். இந்த பில்டிங் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக்ல பண்ணியிருக்கிற பில்டிங். இந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க வந்து எல்லா ஏரியாஸுமே நமக்கு ஏஏசி பிளாக்ல தான் பண்ணியிருக்கிறாங்க. பாத்தீங்களா, இங்க வந்து பாருங்க, எதுக்காக ஏஏசி பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு பாருங்க. இங்க கீழே பாத்தீங்கன்னா கூட இங்க தெரியுது பாருங்க, இந்த இடத்துல வந்து பூரா ஏஏசி பிளாக் வந்து இந்த செவர் பூரா ஏஏசி பிளாக் தான் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து நமக்கு ரெட் பிரிக் மாதிரியோ பிளாக்ஸ் பிரிக் மாதிரியோ கிடையாது. ஸோ ஏஏசி பிளாக் அப்படிங்கிறது இப்போ பரவலா நிறைய இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிளாக் தான் இந்த பிளாக் தான். இந்த பிளாக் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா கல்லு பெருசா இருக்கும். அது பாத்தீங்கன்னா நான் சும்மா இவ்வளவு பெரிய கல்லை தூக்குறேன், ஒரு காத்தை சும்மா ஒரு பொஸ்குன்னு தான் இருக்குது. இந்த கல் நம்ம தண்ணியில போட்டோம் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். ஸோ இதனுடைய பெனிஃபிட் என்ன, இந்த கல் யூஸ் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது ஸ்ட்ரென்த்தா ஸ்ட்ரென்த் இல்லையா, இது ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறையா யூடியூப்ல இல்லை ஆன்லைன்ல நிறைய வீடியோஸ் நீங்க இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ இது எதுக்காக யூஸ் பண்றாங்க மோஸ்ட்லி அப்படின்னா, நமக்கு ஃப்ளோர்ஸ் வந்து அதிகமா போக போக நமக்கு என்ன ஆகும்னா பில்டிங்ல ஓவர் லோடு ஏற்படும். நம்ம ரெட் பிரிக்கையோ இல்லை பிளாக்ஸையோ இல்லை ஆலோ பிளாக் வந்து ஓட்டையோட போட்டா ஆலோ பிளாக்கு, ஓட்டை இல்லாம போறது வந்து சாலிடு பிளாக்கு. அந்த கல்லை வச்சு பண்ணும்போது கம்பேர்ட் டு இந்த கல்லுக்கும் அந்த கல்லுக்கும் அது கனம் அதிகமா இருக்கும், அதாவது வெயிட் அதிகமா இருக்கும். இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது உடைச்சிங்கன்னா அந்த மாதிரியே உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். உள்ள நிறைய கேப்ஸ் இருக்கிறதுனால வந்து நமக்கு எக்கோ ஃப்ரீயா இருக்கும், நல்லா ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். இந்த கல்லை தண்ணியில போட்டாவே, ஒரு முழு பெரிய கல்லை தண்ணியில போட்டாவே தண்ணியில மிதக்கிற அளவுக்கு இந்த கல் வந்து வெயிட்லெஸ்ங்க, ஆனால் ஸ்ட்ராங்கு. ஸோ அதனால மோஸ்ட்லி இந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லு யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பண்றாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இப்ப மேல வந்து இங்க இருந்து இது வரைக்கும் நம்ம ஜிப்சம் வந்து பார்த்துட்டோம். ஜிப்சம் பார்த்துட்டு இது கீழே எல்லாமே ஃபுல்லா வந்து டைல்ஸ் ஓட்டுற பிளான் இருக்கிறதுனால இங்க வந்து கலவை அடிச்சு ரப் அடிச்சு ஏதாவது பின் அடிச்சு விட்டுருக்குறேங்க. ஸோ இந்த வால் ஃபுல் எல்லாமே வந்து நமக்கு டைல்ஸ் லேயிங் பண்ண போறாங்க. அதனாலதான் வந்து இங்க வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் இதோட நிறுத்திட்டோம், மேலே இதோட நிறுத்திட்டோம், கீழே வந்து இந்த ஒர்க் பண்ண போறோம். நமக்கு வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பினிஷிங் ஆகாததுனால கொஞ்சம் தண்ணி இங்க தேங்கி நிக்குது. அடுத்து எல்லாம் டைல்ஸ் ஒட்டும் போது அதை பூரா கிளீன் பண்ணிடுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஆக்சுவலா இங்கெல்லாம் மால் போட்டு வச்சிருக்கு பாருங்க, இங்க பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் இங்க அங்க நின்று உள்ள பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு இங்க வந்து மெட்டீரியல் லோட் பண்ண, அன்லோடிங் பண்ண, அதாவது மெட்டீரியல் கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாமே இங்க நியர்பை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அடுத்தது வந்து நமக்கு மெட்டீரியல் வரணும். அதை ஆர்டர் போட்டிருக்கு, இப்போ ஆன் the வேல இருக்கு. ஒரு கண்டெய்னர் வந்து அகைன் வரப்போகுது. வந்த உடனே இங்க இருக்கிற சின்ன சின்ன அடுத்த ஏரியா இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஏரியாவும் அப்படியே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபினிஷ் பண்றதுக்கு போயிடுவோம். ஸோ அதான் உள்ள எல்லாம் மால் போட்டு வச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கூட நல்லா தெரியும். இது இப்போ ஏஏசி பிளாக்ல தெரியுது இல்லைங்களா? ஸோ ஏஏசி பிளாக்ல இப்போ நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் போறதுக்காக இங்க மால் பிடிச்சி வச்சிருக்குங்க. ஸோ நம்ம ஜிப்சம் அப்படிங்கிறது நம்ம எல்லா பிளாக்லையும் பண்ணலாங்க. அதாவது ரெட் பிரிக்ல பண்ணலாம், இன்டர்லாக்ல பண்ணலாம், அப்புறம் நமக்கு வந்து சாலிடு பிளாக்ல பண்ணலாம், இது மாதிரி ஏஏசி பிளாக்ல பண்ணலாம், அப்புறம் ஃபிளேஸ் பிரிக்ல பண்ணலாம். ஸோ எல்லா விதமான சுவர்லையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். நம்ம ஏதாவது வந்து ஒரு பிளைவுட் அடிக்கிறோம், அந்த பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஒரு பேனல் போர்டில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து யூசேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம நிறைய ரெசிடென்சியல் பில்டிங் நீங்க பார்த்தீங்க நாங்கள் பண்ணது. இப்போதான் கமர்ஷியல் பில்டிங், ரெண்டாவது பில்டிங் பார்க்குறீங்க. வெப்படையில் ஒரு பெரிய பில்டிங் வந்து ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் ரெசிடென்சியல் பர்பஸ்க்காகவும் கட்டிட்டு இருக்கிற பில்டிங் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். லாஸ்ட் அந்த வீடியோ அதுதான் நம்ம ஜிப்சத்துக்காக போட்ட வீடியோ. அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்க அதை கிளிக் பண்ணி அதையும் பாருங்க. இந்த பில்டிங்கும் இப்போ போயிட்டே இருக்குங்க, ஒர்க்கு வந்து போயிட்டே இருக்கு.
அடுத்தடுத்த ஏரியாவில் எல்லாமே பிளான் பண்ண ஏரியாவில் எல்லாமே நம்ம வந்து இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ நாம நிற்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் வந்து ஆக்சுவலாக ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இது ஒரு ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால சைடு எல்லாமே நமக்கு டைல்ஸ் ஒர்க் வரப்போகுதுங்க. அதனால இந்த லெவல்ல தான் நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்து அந்த அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஓரளவு ஒரு ரூம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அந்த ரூம்ல எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாவே ஜிப்சம் வந்து பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ரூம் பாருங்க, இது ஏதோ அவங்களுடைய யூசேஜுக்காக ஒரு ஹால் மாதிரி, குட்டி ஹால் மாதிரி விட்டுருக்குறாங்க. இந்த ஹாலில் பாருங்க, இப்போ நம்ம ஹால் போட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ண போகிறோம். இப்போ அந்த வால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாலில் வந்து நமக்கு ஃபினிஷிங் பண்ணியிருக்கு பாருங்க. ஸோ ஃபினிஷிங் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இந்த வால் இருக்கக்கூடிய, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நம்ம ஜிப்சம் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம பேக் இருக்கு. ஸோ நம்ம இப்போ இந்த ஸ்டாக் நம்ம கொண்டு வந்ததுல இவ்வளோதான் பேக் இப்போ கைவசம் இருக்குங்க. இந்த பேக் வந்து அடுத்தது ஒரு லோடு அந்த வேலை இருக்கு, அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது பில்டிங் பெருசு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னரே ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை அந்த வேலை வந்து இப்போ வந்துட்டு இருக்குங்க. ஸோ இது முடிச்ச உடனே நம்ம அந்த ஒர்க்கு இதில் இருக்கிற அந்த பேக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சுட்டு அடுத்தது அந்த பேக் நம்ம வந்தோடனே அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். ஸோ உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு குயிக் ப்ராசஸாக அதே சமயம் லைஃப் டைம் வாரண்டியோட நம்ம கமர்ஷியலுக்கும் பண்ணலாம், ரெசிடென்ஷியலுக்கும் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியலுக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜிப்சம் ப்ராடக்ட் அப்படிங்கிறது வேர்ல்டு வைடாக நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இது இன்டீரியரு எக்ஸ்டீரியரு நம்ம ரெண்டுக்குமே பண்ணுறோம். ஸோ ரெண்டுக்குமே பண்ணும்போது வெளியே வந்து நம்ம 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இது நம்ம எல்லா வீடியோ சொல்லிட்டே வரோம். உள்ள வந்து நமக்கு லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம். வெளியே 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஜிப்சம் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு பெயிண்ட் மாதிரி ஒரு கோட்டிங் அடிப்போம். அந்த கோட்டிங்கை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க திரும்ப அடிச்சுக்கணும். வெளிப்புற சுவருக்கு. உட்புற சுவருக்கு அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாள் முழுக்க பெயிண்டே அடிக்காம விட்டாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அப்படி யாரும் விட போறது கிடையாது. ஏன்னா அழுக்காகும், கரையாகும், பசங்கள்லாம் விளையாடுவாங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணும்போது அந்த கலர் பேட் ஆகும். அதுக்காக அடிச்சாதானே இல்லாம இந்த செவருக்காக நம்ம வந்து பாதுகாப்புக்காக அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நீடும் இதுக்கு தேவையில்லை. ஸோ அதான் நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுத்து இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அப்படியே வாங்க ஒவ்வொரு ஏரியாவா நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா ஏரியாவும் கவர் பண்றேன். ஸோ இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் அப்படிதாங்க. நம்ம எல்லாம் ஃபுல்லாக லைன் பிடிச்சி போட்டு வச்சிருக்கிறோம். லைன் பிடிச்சதுக்கப்புறம், அதாவது நம்ம வந்து மால் போட்டதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்து ஒயரிங் காடி போட்டிருக்காங்க. இந்த ஒயரிங் காடி இது மாதிரி நம்ம ஒரு ஒயரிங் காடி வரணும் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் எந்த கண்டிஷன்ல நான் வீட்டை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி இப்போ கன்சல்டிங்காக நம்ம ஒயரிங் காடி போட்டோம். இந்த ஒயரிங் காடியில நம்ம ஒரு ரப்பு கலவை வச்சு அடைச்சிடணும். அதே மாதிரி மேலே பாருங்க, மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒயரிங் காடிக்காக எல்லாம் கட் பண்ணி ஒரு சுவிட்ச் பாக்ஸுக்காக வந்து வச்சிருக்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து நம்ம சிமெண்ட் கலவை போட்டு நம்ம ரப் அடிச்சிருந்தோங்க. ஏன் அப்படி ரப் அடிக்கணும், நம்ம ஜிப்சத்துலேயே பண்ணக்கூடாதுன்னா தாராளமா ஜிப்சத்துல பண்ணலாம். நமக்கு வந்து மெட்டீரியல் வந்து அதிகமாக கன்சியூம் ஆகும். ஆனால் நமக்கு வந்து நாம கொடுக்குற ஒரு பேக்குன்னா ஒரு பேக்குக்கு மினிமம் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் போட்டு உள்ள மெட்டீரியலை போட்டு நம்ம அடைக்கும் போது என்ன ஆகும்னா இது காஸ்ட்லியான ஒரு பொருள். அதாவது நம்ம செவுருக்கா பூசும் போது நம்ம காஸ்ட் குறையும். வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு யூஸ் இல்லை. அதனால சிமெண்ட்டுங்கிறதுல நம்ம என்ன பண்ணிக்கிறோம், மணல் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சிமெண்ட் நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் மணல் கொஞ்சம் சீப்பு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இது மாதிரியான இடத்துக்கு நம்ம கேப் ஃபில்லிங்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங்க்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அப்படியே நம்ம உங்களுக்கு அடுத்தடுத்த ஏரியா அப்படியே உள்ள காமிக்கிறேன். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிளாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒர்க் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருந்தது. செகண்ட் ஃப்ளோர் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா காலம் போஸ்ட் ரைஸ் பண்ணி இந்த பிரிக் ஒர்க்கெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செகண்ட் ஃப்ளோரும் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரூஃப் போட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ரூஃப் மேலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜிப்சம் பண்ணிட்டு இப்போ அடுத்தது வால்க்கெல்லாம் நம்ம வந்து இன்னும் எந்த ஒரு பிளானும் பண்ணல. வாங்க அப்படியே ஏரியா போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.